திருச்சியில் கிளம்பும் நாலு இருபது மணிக்கு கிளம்பும் மெமோ ட்ரெயின், திருச்சியிலிருந்து மயிலாடுதுறை கிளம்பும் மெமோ ட்ரெயின் இன்று ஐயம்பேட்டை பாபநாசம் இடையில் உள்ள ஸ்டேஷன் பண்டாரவாடையில் நின்றுவிட்டது. ரயில் தண்டவாளத்தில் ஒரு பெரிய ச சப்தம் கேட்டது. ஏதோ கல் போன்ற தடைக்கற்கள் வைக்கப்பட்டு வண்டி பழுதடைந்து பாதியில் நின்றுவிட்டது. ரயில்வே இன்ஜினியர் மற்றும் தொழிலாளர்கள் ரயில் பெட்டிக்கு அருகில் அடியில் பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வண்டி முக்கால் மணி நேரம் பண்டாரவாடை ரயில்வே நிலையத்தில் நின்று கொண்டிருக்கிறது.
போலாம், எடுத்து எடுங்க.
பயணிகள் அனைவரும் பிளாட்பாரத்தில் நடைபாதையில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
கீழே கஞ்சிட்டு
சொல்லுங்க ராகுல், என்ன மாதிரி நகரம் கொண்டிருக்கிறது?
கீழே கஞ்சிட்டு
கவர்மெண்ட் சரியில்லைங்க, வேற ஒண்ணும் இல்ல. மோடியை மாத்தலாமா?
யார் லீக்கேஜ் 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 லீக்கேஜ்
என்ன ஆயிடுச்சு சொல்லுங்க, அப்படி சொல்லு சொல்லுங்க.
யார் லீக்கேஜ் ஆயிடுச்சு? ஆடு அடிச்சிட்டுன்னு நினைக்கிறேன்.
என்ன ஆடா?
அப்படிதான் சொல்றாங்க.
ஆடா மாடா?
ஆடுன்னு தான் சொன்னாங்க.
ஆடு அடிச்சுட்டு ஆடு அடிச்சுட்டு
ஆடு ட்ரெயின் அடிச்சிருச்சா?
ம், ஆமா. யார் லீக்கேஜ் ஆயிட்டுனா?
ஆடுனா ஆடுனா அண்ணாமலைக்கு ஒரு பேர் உண்டு. அண்ணாமலை பாஜக தலைவருக்கு ஆடுன்னுவாங்க. அதுக்கு அதெல்லாம் அரசியல்லாம் கிடையாது.
வேணாம்.
என்னது?
ஒரு பிரயாணி ஆடு அடி அடிபட்டு விட்டது என்று கூறுகிறார். பழுது நீ நீங்கிய பின் வண்டி மெதுவாக கிளம்பும். இந்த பதிவை காவேரி தென்றல் உங்களுக்கு வழங்குகிறது. இந்த பதிவை பார்க்கும் அன்பர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். அன்புடன் இமான்.